Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி நல்ல டேஸ்டான பீட்ரூட் அல்வா எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்: பீட்ரூட் 1 கிலோ, அரை கிலோ சர்க்கரை, முந்திரி, நெய், பால். இவ்வளோதான். நம்ம சீவிக்கலாம் பீட்ரூட்டை. நம்ம வெட்டுறதுதான், வெட்டுற மாதிரி. இனி அல்வா செய்ய போகலாம். பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். நெய் சூடு ஏறினோடனே பீட்ரூட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டு பால் பொங்கிடுச்சு. 2 கப் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால். நல்லா பால் ஊற்றி நல்லா கிளறிட்டு ஒரு 10-15 நிமிஷம் கொஞ்சம் மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். பால் நல்லா வத்திரணும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டு அதுக்கப்புறம் தான் சர்க்கரை சேர்க்கணும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து பால்லாம் வற்றின உடனே சர்க்கரை போட்டுக்கலாம்.
நெய் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அல்வா பார்த்தா வந்துடுச்சு. நல்லா சட்டியில் ஒட்டாமல் வந்துடுச்சு. அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டான பீட்ரூட் அல்வா ரெடி. அவ்வளோதான், இறக்கிடலாம். லாஸ்ட்டில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். இறக்கி சாப்பிட வேண்டியதான். பீட்ரூட் அல்வா எடுத்து வச்சுக்கலாம். நல்ல டேஸ்டான பீட்ரூட் அல்வா ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது. இது மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.